முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நிறைய எண்ணெய்ங்க யூடியூப்ல நிறைய பேர் செய்கிறாங்க. நானும் அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதில் இருக்கிறதுலேயே பெஸ்ட்டாக நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஒரு எண்ணெயை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், நெல்லிக்காய், செம்பருத்தி. செம்பருத்தினா செம்பருத்தி பூ, இலை ரெண்டுமே தான். முடி வளர்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே எடுத்துக்கங்க. இப்போ எனக்கு இதில் கரிசலாங்கண்ணி கிடைக்கல. கரிசலாங்கண்ணிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா மற்ற பொருளும் வீணாக போயிடும். இந்த இலையெல்லாம் முதல் நாளே கழுவி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா சுத்தமாக ஒரு துணியில் தொடச்சி வச்சுக்கணும். ஆக்சுவலாக இதை மெயினாக நான் எதுக்காக செய்ய ஆரம்பித்தேன் அப்படின்னா, இந்த ஆயில் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது என்னவோ இப்போ தான் எனக்கு யூஸ் பண்ணணும்னு ஆசை வந்திருக்கு. ஆனால் நான் பாப்பாவுக்காக தான் இதை மெயினாக செஞ்சேன். சூப்பர் சிங்கர் ஆடிஷன் வந்தப்போ நான் பாப்பாவை கூட்டிகிட்டு போகும்போது பாப்பாவுக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், சும்மா சூப்பராக இருக்கணும், அழகாக காமிக்கணும் அப்படிங்கிறதுனால ஹேர் அடிக்கடி ஸ்ட்ரைட் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆயிடுச்சு.
ஹீட்டர் யூஸ் பண்ணேன். அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ் லெவலும் அவளுக்கு அதிகமாயிடுச்சு.
அது
அதுக்கப்புறம் ஹேர் ஒவ்வொரு நாளும் கொத்து கொத்தா அப்படியே வேர்லேருந்து விழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அப்புறம் இதில் சும்மா ஒரு நாலு இனுக்கு வேப்பலை போட்டேன். ஆலோவேரா, அவரி பொடி இதெல்லாம் போட்டேன். எனக்கு கலர் நல்லா ரெட் கலரில் வரணுங்கிறதுக்காக செம்பருத்தி பூ எக்ஸ்ட்ராவாக எடுத்து போட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு கடைசியாக விளக்கெண்ணெய் ஊற்றி இறக்கிட்டேன். வெளியில் கண்ட எண்ணெயை வாங்குறதுக்கு இது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகாது. இது நீங்கள் ஒன்ஸ் பண்ணிட்டீங்கனாலே இந்த முக்கால் லிட்டரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு வரும். முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அரைக்கும் போது தண்ணி ஊற்றி அரைக்காம இதே எண்ணெயே ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். இந்த அரைச்ச விழுதெல்லாம் நீங்கள் காய வைக்கவே வைக்காதீங்க. காய வச்சு நான் போட்டு பார்த்துருக்கேன், அதுக்கு ரிசல்ட்டே எனக்கு கிடைச்சதில்லை. இது நல்ல ரிசல்ட் கிடைக்குது.
இது
யூடியூப் சேனலில் சொன்ன மாதிரி மூணு நாலு நாள்லேயே ஹேர் ஃபால் கொட்டுறது கம்மியாயிடுச்சு.
வந்துடுச்சு.
சேனல் பேர் தான் இப்போ மறந்து போச்சு. எது எப்படியோ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.